வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம். யாழில் பத்து லட்சத்திற்கு ஏலம் போன ஒரு மாம்பழம் எந்த கோவிலில் தெரியுமா? வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. ஒரே மேடையில் இரட்டை உலக சாதனை, தயாராகும் சாமுத்திரிகா பெண்கள். இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட்டம். இலங்கையில் இன்று காலை அடுத்தடுத்து கோர விபத்து, பலரின் நிலை கவலைக்கிடம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம். யாழில் பத்து லட்சத்திற்கு ஏலம் போன ஒரு மாம்பழம் எந்த கோவிலில் தெரியுமா? வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. ஒரே மேடையில் இரட்டை உலக சாதனை, தயாராகும் சாமுத்திரிகா பெண்கள். இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட்டம். இலங்கையில் இன்று காலை அடுத்தடுத்து கோர விபத்து, பலரின் நிலை கவலைக்கிடம். யாழில் முருகன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவின் போது மாம்பழமானது பல லட்சங்களில் ஏலம் போயுள்ளது. யாழ் நாகர்கோவில் வடக்கு முருகையா தேவஸ்தான மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் ஒன்று பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. மேற்படி ஆலயத்தின் திருவிழாவானது கடந்த எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இதன் ஏழாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து முருகனுக்கும் விநாயக பெருமானுக்கும் இடையில் இடம்பெற்ற போட்டியில் உலகை முதலில் வலம் வருபவருக்கே மாம்பழம் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து முருகப்பெருமான் மயிலேறி உலகை சுற்றிச் செல்ல விநாயக பெருமான் சிவனையும் உமாதேவியாருமான பெற்றோரை வலம் வந்து மாம்பழத்தை பெற்றுக்கொண்டார். இந்த மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகனின் மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலமிடப்பட்டிருந்தது. இதில் பத்தாயிரம் ரூபாய்க்கு மாம்பழம் முதலில் ஏலம் கூறப்பட்டு சில நொடிகளில் ஆறு லட்சம் ரூபாய் வரையில் சென்று பின்னர் படிப்படியாக உயர்ந்து சில நிமிடங்களில் பத்து லட்சம் ரூபாவிற்கு இறுதியாக ஏலம் விடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேல், தெற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
மணப்பெண் மற்றும் அழகுக்கலையில் இரண்டு உலக சாதனைகளை ஒரே மேடையில் இம்முறை நிலைநாட்டவுள்ளதாக சாமுத்திரிகா அழகுக்கலை பயிற்சி நிலைய நிறுவனர் திருமதி அனுகுமரேசன் தெரிவித்தார். இது குறித்து விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு கொழும்பில் நடைபெற்றது. இவ் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த முறை எமது அழகுக்கலை பயிற்சி நிலையத்தினால் அழகுக்கலை சம்பந்தமான உலக சாதனை நிலைநாட்டப்பட்டு அது ஆசிய சாதனை புத்தகத்தில் பதியப்பட்டு எமது சாமுத்திரிகா பெண்கள் அழகுக்கலை பயிற்சி நிலையத்திற்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டோம். அதேவேளையில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கொழும்பில் உள்ள கலதாரி ஹோட்டலில் நடைபெறவுள்ள போட்டியில் துறை சார்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதுடன் மணப்பெண் மற்றும் அழகுக்கலை என இரு துறைகளிலும் ஒரே நிகழ்வில் உலக சாதனை புரிய திட்டமிட்டுள்ளோம் என்றும் தெரிவித்தார். அத்துடன் இம்முறை இந்த உலக சாதனை நிகழ்வானது ஐரோப்பாவிலிருந்து வருகை தரும் சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட நடுவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதே நேரம் இந்த இரட்டை உலக சாதனை நிகழ்வின் ஞாபகார்த்தமாக மகரகம அபேஷா புற்றுநோய் வைத்தியசாலையில் சிறுவர்கள் பிரிவிற்கு தேவையான வைத்திய உபகரணங்களை நன்கொடையாக வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்வு இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அணிவகுப்பு மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து இந்திய ஜனாதிபதியின் உரையை துணை தூதுவர் சாய் முரளி வாசித்தார். இந்த நிகழ்வில் துணை தூதரக அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த வளைவுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் பேருந்து மோதியதில் பத்து பேர் காயமடைந்துள்ளனர். இவ்விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். காலியல உடுவர பகுதியைச் சேர்ந்த குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற தனியார் யாத்திரை பேருந்து கண்டி நோக்கி சென்ற போது துன்கிந்த வளைவுக்கு அருகில் பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்தில் முப்பது பேர் பயணித்துள்ள நிலையில் காயமடைந்துள்ளவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த பலரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் ராவணா எல்ல நீர்வீழ்ச்சிக்கு அருகில் முச்சக்கர வண்டியும் சொகுசு கெப்ரக வாகனமும் ஒன்றுக்கொன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஆறு பேர் காயமடைந்த நிலையில் தேமோதரை மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.